உலகமெங்கும் இருக்கும் எனதருமை Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. பார்வதி பரமேஸ்வரால் துணையோடும் நவ கிரகங்களின் நல்லாசியோடும் இந்த அற்புதமான பதிவை நாங்கள் ஆரம்பிக்கிறோம். இந்த அருமையான பதிவில் என்ன அப்படின்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. ஆக்சுவலாக சூரிய பகவான் பெயர்ச்சி அடையலை, உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நம்ம பூமியில் இருக்கிறதுனால சூரியன் வந்து ஒவ்வொரு ராசியிலையும் அப்படியே ஒவ்வொரு 30 நாட்கள் அப்படியே பரிபாலனம் பண்ணிட்டு வர்றார். அந்த வகையில் இந்த பித்ருக்காரகன் சூரிய பகவான் 14/4/2025 முதல் 14/5/2025 வரைக்கும் மேஷ ராசியில், அதாவது சித்திரை மாதம், வருடத்தின் தமிழ் வருடத்தின் முதல் மாதம். இந்த வருடம் வந்து தமிழ் வருடம் விசுவாவசு வருடம். விசுவாவசு வருட பலன்கள்லாம் போட்டிருக்கோம், நீங்கள் அதில் டிஸ்கிரிப்ஷனை பார்த்தீங்கனாலே தெரியும். கிட்டத்தட்ட ஒரு மாதம் மேஷ ராசியில் பிரயாணம் பண்ண போகிறார். இதில் என்ன விசேஷம் அப்படின்னா, உச்சம் சித்திரை மாதம் அப்படிங்கும்போது இந்த உச்சம் எதனால அப்படின்னா, பூமிக்கும் சூரியனுக்கும் உள்ள இடைப்பட்ட தூரம் கம்மி. அதனால தான் அந்த கிரகண கதிர்கள் அப்படியே நமக்கு பூமியில் விழுறது உச்சம். இந்த உச்சமடைந்த சூரிய பகவான் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார்? 14/4/2025 முதல் 26/4/2025 வரைக்கும் கேதுவின் அஸ்வினி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் பிரயாணம் பண்றார். 27/4/2025 முதல் 10/5/2025 வரைக்கும் சுக்கிர பகவானின் பரணி நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். 11/5/2025 முதல் 14/5/2025 வரைக்கும் சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். இது ஏன் இவ்வளோ 3 நாள் 4 நாள் தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிருத்திகை ஒரு பாதம் தான் அந்த மேஷ ராசியில், 2, 3, 4 பாதங்கள் ரிஷப ராசியில் வந்துடும். அதனால் இந்த குறுகிய காலம் இந்த சூரிய பகவான் அவருடைய நட்சத்திர சாரமான கிருத்திகை நட்சத்திரத்திலே பிரயாணம் பண்றார். ஆக இந்த சூரிய பகவான் மேஷ ராசியில் உச்சமடைந்து ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறாருங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை தனுசு ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களோட பாக்யாதிபதி சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பயிற்சி. இந்த பாக்யாதிபதி சூரிய பகவான் இதுவரைக்கும் உங்களோட சுகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 4ஆம் இடத்துல இருந்தார். 4ஆம் இடத்துல இருந்துட்டு ஓரளவுக்கு நன்மைகளை கொடுத்தார், ஓரளவுக்கு இடமாற்றத்தை கொடுத்தார், ஒரு பதவி உயர்வை கொடுத்தார், உறவினர்களின் மூலமாக ஒரு சில நன்மைகள், சில பேருக்கு பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை கிடைச்சிது, சில பேருக்கு வீடு மனை வாகனம் இதெல்லாம் கிடைச்சிது, சில பேருக்கு வாகனம் மாற்றம் கிடைச்சிது. இந்த மாதிரிலாம் ஒரு உயர்வுகள் உத்தியோகத்தில் தொழிலகத்தில் எல்லாம் நல்லபடியாக நடந்தது. அந்த வகையில் அவர் இங்கே எங்கே வர்றாருன்னா, உங்களோட பஞ்சமஸ்தானமாக 5ஆம் இடத்தில் உச்சமடைந்து சஞ்சாரம் பண்ணுறார். குழந்தைகளின் மூலம் இருந்து வந்த குழப்பங்கள் மறையும், ஆன்மீக விஷயங்கள் அற்புதமாக நடைபெறும்.
திடீர்னு ஆன்மீக பயணங்களை ஏற்படுத்திப்பீங்க. நீங்களே ஸ்கெட்ச் போடுவீங்க, டக்குன்னு வீட்டில் கூட்டுன்னு போயிட்டு வந்துடுவீங்க. அந்த மாதிரிலாம். அதேமாரி கோவில் திருப்பணிகளில் ஈடுபட்டு மனம் மகிழ்வீர்கள். அதேமாரி குழந்தைகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பது ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். அதேமாரி பாக்யாதிபதி தந்தையாரின் உடல் ஆரோக்கியமும் நல்லபடியாக இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. மருத்துவ செலவுகள்லாம் குறையும். எடுக்கிற காரியங்களும் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். 14/4/2025 முதல் 26/4/2025 வரைக்கும் கேதுவின் அஸ்வினி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுற நேரத்தில் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். எல்லா விஷயத்துலையும் பயணங்கள் போது கவனமாக இருக்கணும். சரியா? வெளியூர் பயணமாக இருந்தாலும், ஆன்மீக பயணமாக இருந்தாலும், வெளிநாட்டு பயணமாக இருந்தாலும் கவனமாக எப்படி கரெக்டாக உடல் ஆரோக்கியத்தை கவனமாக இருந்தாலே எல்லாமே நல்லபடியான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். எல்லாத்துலேயும் ஞானம் கிடைக்கும், ஒரு தெளிவு கிடைக்கும் உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில். ஸோ இப்படி பண்ணினா வெற்றி அப்படின்னு. 27/4/2025 முதல் 10/5/2025 வரைக்கும் 6, 11 கூடிய அதிபதி சுக்கிர பகவானின் பரணி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் உத்தியோகத்தில் நீங்கள் வைக்கிறது தான் சட்டம். கடன் சுமை குறையறதுக்கு ஒரு வருமானம் வந்து சேரும். கடனை அடைப்பீர்கள். நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த சுக்கிர பகவானின் நட்சத்திர சாரத்தில் சூரிய பகவான் வரும்போது அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில், உத்தியோகத்தில் உயர்வுகள் எல்லாமே கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்குது. இந்த நேரத்தில் விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாரி ஒரு ஏதாவது ஒரு சொத்து வாங்கலாமா அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இப்போ சக்ஸஸ் ஆகும். எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். குடும்பத்தில் ஒரு அந்யோன்யம் இருக்கும். சாதாரண ஒரு பற்றோடு பற்றற்று இருந்த நீங்கள் இப்பொழுது அப்படியே அதிக பற்றோடு இருப்பீர்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் இந்த மாதிரிலாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக 11/5/2025 முதல் 14/5/2025 வரைக்கும் உங்கள் பாக்யாதிபதி சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். அவரோட சொந்த நட்சத்திரம், ஓன் வெஹிக்கிள். அப்போ என்ன, தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதாவது ரொம்ப வயசானது அப்படின்னா. மற்றபடி தந்தையாரின் மூலமாக உங்களுக்கு ஒரு பிதிர்வார்ஜித சொத்துக்கள் உங்கள் வரத்துக்கு வாய்ப்புகளுக்கு தந்தையின் மூலமாக நீங்கள் எதிர்பார்த்த சில காரியங்களை அற்புதமாக நிறைவேற்றிக் கொள்வீர்கள். அதேமாதிரி மூத்த உடன்பிறப்புகள் ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. சகோதர சகோதரிகள் ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமாக தித்திப்பாக அமையும். சரி, பரிகாரம். ஏன்னா பாக்யாதிபதி சூரிய பகவான் அப்படின்னாலே கண்டிப்பாக நீங்கள் சூரிய வழிபாடு பண்ணிட்டு ஆதித்ய ஹிருதயம் கேளுங்கோ. முடிஞ்சா தெரிஞ்சா சொல்லுங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த சின்ன பரிகாரம் பண்ணீங்கனாலே பாக்யாதிபதி பஞ்சமஸ்தானத்தில் உச்சமடைந்து அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.